KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 விற்பனை பதிவு வருதுங்க. காராம்பசு கெடாரி கன்று நல்ல ஜெட் பிளாக்கில் மறை வெள்ளை புள்ளி இல்லாமல் இருந்துங்க. ஒரு அழகான கெடாரி கன்று இருக்குதுங்க. 2 மயில காலக்கண்ணுங்க, 2 செவல காலக்கன்று. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா வண்டியிலேருந்து இறக்கி தெளிவாக வீடியோ பதிவு போட்டிருக்கிறோம். விவரங்களை கேட்டு விலை நிலவரத்தை கேட்டு என்ன முழுமையான விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத எல்லாம் தெளிவாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. எந்த பதிவாக இருந்தாலும் வீடியோக்களை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் ஏதாவது இருந்தாலும் புரியும். அதையெல்லாம் தெளிவாக கேட்டுட்டு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு தெளிவுபடுத்தி நீங்கள் புக் பண்ணி அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுக்குறோமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல ரெண்டாவது ஃபார்ம் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 7 மாதங்களான அழகான சுழி சுத்தமான நல்ல பழைய வர்க்கம் மாட்டுக்கு பிறந்த தெளிவான மயிலக்கன்று கிடாரி கன்று. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. வயது 7 மாதம் ஆகுது. கன்று நல்ல சாஃப்டான கன்று, இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய கன்று. ஒரு மயிலக்கண்ணாக வரக்கூடிய கன்றுங்க, கிடாரி கன்றுங்க. வயது 7 மாதம், இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குது. குறைப்பழுது கிடையாதுங்க, களைப்பு சுழி கிடையாது. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குது. கொஞ்சம் குறைஞ்ச விலையில் 20 ரூபாய்க்கு உள்ளே வேணும்னா இந்த கண்ணை கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. கைகால் லோக்கம் தெளிவாக இருக்குது. 7 மாதமான சுழி சுத்தமான கன்று, மயில கன்று, கிடாரி கன்று. மற்றபடி கழிப்பு சுழிகள் கிடையாதுங்க, குறைப்பழுதுகள் கிடையாது. நல்ல கண்ணாமொழி கொம்பே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் முட்டுது, நல்ல பயிர் கொம்புங்க. மற்றபடி அருந்தாடையில் மடிகாம்பு சுத்தத்தில் குழாம்பு சுத்தம், காம்பு சுத்தம், அதே மாதிரி பற்கள் 8 பற்களோட அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் அழகு லட்சணத்தில் நல்ல தெளிவான கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்று. ஒரு 7 மாதமான மயில கன்று, கிடாரி கன்று, காங்கேயம் கன்றுங்க. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 18,000 ரூபா சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். வீடியோக்கள் வேணுனாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. பதிவில் நம்ம விவரங்கள் சொல்லியிருக்கிறோமுங்க. அது போக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பரை நீங்கள் சரிபார்த்து நம்மக்கிட்ட பேசி தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. நேரில் வர மாதிரி இருந்தால் லொக்கேஷன் அனுப்புகிறோம், நேரில் வாங்க. பேருந்து மூலிமா வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வர மாதிரி இருந்தாலும் எல்லா ஊர்களேருந்தும் பேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம காங்கேயம் பேருந்து நிலையத்துலேருந்து நம்ம இடத்துக்கு வர்றதுக்கு உண்டான ஈஸியான வழித்தடம் இருக்குதுங்க. ஃபோன் பண்ணி கேளுங்க, அதுக்கு உண்டான முகவரியை நம்ம தெளிவாக சொல்கிறோம். பஸ் ஸ்டாப்புக்கு நீங்கள் பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துட்றோம். பசங்க இருப்பாங்க, வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பேருந்து மூலிமா வர்றதுக்கு நீங்கள் தயங்க வேண்டியதில் தாராளமாக வரலாமுங்க.
இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறையாக தீவனம் அடை தீவனம் கொடுத்து நல்ல கைப்பாங்காக வளர்த்துனீங்கன்னா நல்ல தெளிவான கண்ணாக வந்து சேரும். கண்ணில் வந்து சுத்தம் நல்ல சுத்தம் இருக்குது. அதே மாதிரி கண்ணாமொழி கொம்புதலை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல சிறப்பான முகத்தில் அழகான கிடாரியாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு எல்லா லட்சணமும் இருக்குதுங்க. விற்பனை விலை 18,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவது பதிவாக பார்க்குறதுங்க. ஒரு 12 மாதமான நல்ல ஒரு 12.5 படி உயரம் இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. மயில கன்று, காலை கன்று, திமிழ் நல்ல ரட்டத்தமிழ் அமைப்புங்க. கைகால் சுத்தம் தெளிவாக இருக்கும். பின்மாடு வாழை இருக்கும், கால் சுத்தம் குழாம்பு எல்லாமே கண்ணாமொழியில் நெத்தி இல்லைங்க. கொம்பு தலையில் நீளத்தில் உயரத்தில் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்லா அடிவேர் பெருக்காமல் அருந்தாடையில் தொப்புள் கொடி இல்லாமல் இருக்கக்கூடிய கன்றுங்க. கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் நல்லா கட்டுவிடாமல் தெளிவான கால் கருப்பு இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. வயது 12 மாதம் ஆச்சு. உயரம் அப்படிங்கிறது 12 படி உயரம் இருக்குதுங்க. கன்று மயில கன்று, காலை கன்று, நல்ல கருக்கா மயில், நல்ல கலர் பேட்சில் இருக்கக்கூடிய கன்றுங்க. குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் நல்ல கைகால் ஊக்கத்தோட நல்ல பின்மாடு ஏற்றத்தில் தெளிவாக இருக்கக்கூடிய கன்றுங்க. மயிலக்கன்று, காலக்கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 29,500ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. கன்று பெருவெட்டில் நல்ல பெருவெட்டாக வந்து சேரும். இன்னொரு 3 மாதம் வச்சுருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் வண்டி பழக்கத்துக்கு ரெடி பண்ணிடலாம். அந்தளவுக்கு நல்லா பெருங்கூட்டு மாட்டில் நல்ல விரிவான மாடாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழிகள் எல்லாமே ஸ்தானத்தில் ஒவ்வொரு சுழிகள் தெளிவாக இருக்குது. பற்கள் 8 பற்கள் இருக்குதுங்க. வேர்கள் 2 வேர்கள் இருக்குது. மற்றபடி உடம்புல நைஸ் குவாலிட்டியில் நல்ல நைஸ் குவாலிட்டியாக இருக்கக்கூடிய கன்று, மயில கன்று, காலை கன்றுங்க. இது உயரம் அப்படிங்கிறது 12 படி உயரம் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க ஜோடிக்கு ஏதாவது தேடி இருந்தீங்கன்னாலும் பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். உங்களுடைய கன்று என்ன உயரம் இருக்குது அப்படிங்கிறது, எத்தனை நாம்பல் இருக்குது அப்படிங்கிறத சொல்லி அனுப்புங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா 12 நாம்பல், 12.5 நாம்பல் வரும். பிடிச்சிருக்கும் பட்சத்தில் ரெண்டு ஜோடி சேரும்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க. கண்ணோட விற்பனை விலை 29,500ங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்கும், நைஸ் குவாலிட்டி தெளிவாக இருக்கும். வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. நேரில் வர்றவங்க எப்பவும் போல் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். கன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் பொடிவட்டாக தெரிகிற மாதிரி உங்களுக்கு தெரியலாமுங்க. ஆனால் கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருவெட்டு மாடு, நீள உயரத்தில் நல்ல நீள உயரமான நல்ல நெடுகுடியான மாடாக வந்து சேரக்கூடிய மாடுங்க. காயடிச்சு விட்டோம்னாலும் நல்ல கருமணி மயிலையில் நல்ல சட்டத்தில் ரெட்டை போட்டு உடம்புல சுழி சுத்தமாக தெளிவான மாடாக வேணும்னா செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கங்க.
மூணாவதாக பார்க்குறதுங்க நல்ல செவலை கன்று. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தாடை அருந்தாடை தொப்புள் கொடி இல்லை. 13 முடி உயரத்தில் நல்ல பெருவெட்டு மாட்டிலைங்க. கால் கருப்பு கீழேருந்து கட்டு விடாத கால் கருப்பு இல்லைங்க. கட்டத்தை அமைப்பு, ரட்டநாடி உடம்பு, நடுமுதுகு நெலிசல் இல்லாமல், பின்மாடு ஏற்றத்தில் புட்டானை ஏற்றமான மாடு. அதே மாதிரி வால் நல்லா உருட்டு வாளுங்க. தாடை அருந்தாடை தொப்புள் கொடி இல்லைங்க. கையால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். மற்றபடி சுழி சுத்தத்தில் நைஸ் குவாலிட்டியில் எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கன்றுங்க. ஒரு 13 முடி உயரம் செவலை கன்று, ஒரு 14-15 மாதமான கன்றுங்க. வாழை இருக்கும், கைகால் ஊக்கம், அதே மாதிரி நல்லா உருட்டு வாலில் வால் அடக்கத்தில் எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கன்று. நல்ல டெம்பர் ஃபோர்ஸு படபடப்பான கன்றுங்க. 13-14 மாதமான 13 முடி உயரத்தில் இருக்கக்கூடிய கன்று, செவலை கன்று, காலை கன்றுங்க. உடம்புல நல்ல உடம்புங்க. நம்ம ரேக்லா ரேஸுக்கு தகுந்த மாதிரி நல்ல நீளத்தில் உயரத்தில் கால் கருப்பில் குழாம்பு சுத்தம் கருப்பி சுத்தம் எடுத்த மாதிரி தெளிவான அச்சில் ஊற்றுற மாதிரி குழாம்பு அமைப்பு, நல்ல நெடுகமான கழுத்துங்க. மற்றபடி குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லாத கன்று. நெட்டு நீளத்தில் இன்றைக்கி வந்து பழக்கிற கண்டிஷனில் காலக்கன்று ரொம்ப கம்மிங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. வேறு ஏதாவது விவரங்கள் வேணாலும் தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 47 ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன வரும். 13 முடி உயரத்தில் தெளிவான கன்று, டெம்பரான கன்று, ஃபோர்ஸு படம் உடம்பு எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. போனதையுமே நல்லா தட்டி பார்க்கலாம், அந்த அளவுக்கு நல்லா ரெடி கண்டிஷனில் இருக்கக்கூடிய கன்றுங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா போனதையும் காய் அடிக்கிறதுக்கு நல்ல வசமாக நல்லா காய் இறங்கி நல்லா தெளிவாக நிற்கிதுங்க. வேறு ஏதாவது சந்தேகம் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை 47 ரூபா பட்ஜெட்டுங்க. குறைப்பழுது இல்லை, கழிப்புச்சுழி இல்லைங்க. நல்ல கட்டை கொம்பில் நல்ல நெடுகுடியான கன்று, கைகால் சுத்தம் எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கன்றுங்க. அதாவது 100ல் ஒரு 10 கன்று தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பழக்கிற கண்டிஷனில் விற்பனைக்கு வருது. போனதே வண்டி பழக்கத்துக்கு தயாராக இருக்கக்கூடிய கன்று வேணும்னா செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா கூப்பிடுங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய காராம்பஸ் கிடாரி கன்றுங்க, மயில காலை கன்று, எல்லா கன்றுகளையும் பார்த்துட்டு எந்த மாடு எந்த கன்று பிடிக்குதுன்னு தெளிவுபடுத்தி பார்த்துட்டு ஒரு முறைக்கு இரு முறை தெளிவாக விவரங்களை கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டு புக் பண்ணி அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க.
அடுத்தது பார்க்குறதுங்க ஒரு வருடமான சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல ஜெட் பிளாக்காக வரக்கூடிய கன்று, காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. கன்று நெட்டு நீளம் நல்லா நெட்டு நீளம் இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. அருந்தாடையில் நல்லா மடிகாம சுத்தத்தோட மறை இல்லாமல், வெள்ளை புள்ளிகள் இல்லாமல், கடைக்கன் புள்ளி அதெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா குதிரை குட்டியோட உடம்பு பொறுப்பில் நல்லா குவாலிட்டியாக இருக்கக்கூடிய கன்று. தோல் நைஸு நல்ல தோல் நைஸுங்க. கைகள் ஊக்கம் நல்ல கைகள் ஊக்கம். செம்பூத்து இல்லாமல் வெளுப்புக்காரி இல்லாமல் நல்ல ஜெட் பிளாக்காக வரக்கூடிய கன்றுங்க. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா கன்று மெருகேற மெருகேற நல்லா சுத்தமான ஜெட் பிளாக்காக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. காராம்பசு கன்று, கிடாரி கன்று. வயது 12 மாதம் ஆகுது. இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல கண்ணாமூலி, நல்ல நீள உயரம், நல்ல டாப்பான குவாலிட்டியாக வந்து சேரக்கூடிய மாடுங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல உங்களுக்கு வத வதன்னு உடம்புல வந்து அதிகளவு கறி இல்லையே தவிர மற்றபடி எல்லா நோட்டம் இருக்குது. கொண்டு போய் மேய்க்கிறவங்களுக்கு நல்ல கிடாரியாக வந்து சேருங்க. விற்பனை விலை நிலவரம் பார்த்திங்கன்னா ஒரு 30 ரூபாய்க்குள்ளே தான் அனுசரித்து வரும். 12 மாதமான கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, காராம்பசு கன்று, கிடாரி கன்று, மறை வெள்ளை புள்ளி இல்லாமல் தெளிவான கன்று, பயிர் கொம்பில் பழைய வர்க்கம் டைப்பில் அந்த மான் கொம்பு மாதிரி மாடு ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கன்று செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. நேரில் வர மாதிரி இருந்தால் தாராளமாக நேரில் வாங்க. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 29,500 சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு ஒரு முறைக்கு இரு முறை தெளிவுபடுத்தி எடுங்க. குணவனத்தில் அருமையான குணவனமாக இருக்கக்கூடிய கன்று. பூஜைக்கு கோயிலில் இந்த மாதிரிலாம் நீங்கள் பயன்படுத்தணும்னா இந்த கன்று எடுத்துக்கலாம். ஏன்னா மிரள் இல்லைங்க, ரொம்ப சாதுவான குணம். யார் வேணாலும் எங்கே வேணாலும் தொடலாம், நீவலாம். புது இடம் பழைய இடம் அப்படிங்கிற அந்த மிரளித்தன்மை அதெல்லாம் எதுவும் இல்லாத கன்று. மிக மிக சாதுவாக இருக்கக்கூடிய கன்று, காராம்பசு கன்று, வெளிச்சமான முகத்தில் வரக்கூடிய கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. விற்பனை விலை நிலவரம் 29,500 சொல்லியிருக்கிறோங்க. அடுத்தது விற்பனை வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க. நெட்டு நீளத்தில் பூச்சிக்காலைக்கும் 100% பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நல்ல கொம்பு தலையில் சுறுசுறுப்பு, டெம்பரு, படபடப்போடு இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. செவலை கன்று, காலை கன்று, கொடிதாடை இல்லை, பின்மாடு ஏற்றம், நல்ல வால் சொன்னோம், தோல் நைஸு, ரட்டத்திமல் அமைப்பு, கண்ணு கால் கருப்பு தெளிவாக இருக்குது, குழாம்பு நலம் தெளிவாக இருக்குதுங்க. பின்மாட்டில் நல்ல டாப் குவாலிட்டியான பின்மாடை வந்து சேரக்கூடிய கன்று. கொம்பு ரெண்டும் நேர் கொம்பு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரட்டத்திமல் அமைப்பு, ரட்டநாடி உடம்புல வரக்கூடிய கன்றுங்க. நல்லா மிரட்டினோம்னா நல்லா சுறுசுறுன்னு இருக்கக்கூடிய கன்று. தொப்புள் ஒரு நூல் கூட இறக்கம் இல்லாத கன்றுங்க. தாடை ரொம்ப மெலிசான தாடை. பூச்சிக்காலைக்கு ஒரு செவலை கண்ணை தேடி இருந்தீங்கன்னா இந்த கண்ணை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இருக்க வேண்டிய சுழி எல்லா சுழியிலும் தெளிவாக, ஒவ்வொரு சுழியிலும் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது இல்லை, கழுப்பு சுழி இல்லைங்க, நடுமுதுகு நெரிசல் இல்லை. கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகு லட்சணத்தில் சிறந்த கண்ணாக வந்து சேரும். ஃபோட்டோவில் வந்து பார்த்திங்கன்னா லேசாக குருவன மாதிரி நிற்கிறங்காட்டி கொஞ்சம் நம்மளுக்கு நோட்டம் மற்ற அது மாதிரி தெரிஞ்சாலும் தெரியல. மற்றபடி பின்மாட்டில் வால் சன்னத்தில் எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கன்றுங்க. செவலை கன்று, காளை கன்று. நேரில் வர மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து பார்த்துக்குங்க. வர முடியலனாலும் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சு சொன்னீங்கன்னா 100% அனுப்பிச்சி கொடுத்துடலாம். நல்ல டெம்பரான உடம்புங்க. நீள உயரம், கைகால் ஊக்கம், கால் கருப்பு, குழாம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்கக்கூடிய கன்று. சிறப்பு என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் கொம்பு தலையில் நல்ல சூப்பரான கொம்பு தலை இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கால் கருப்பு நல்ல தெளிவான கால் கருப்பு இருக்குங்க. பின்மாட்டில் நல்ல நெடுகும் இருக்கும். புட்டாணி ஏற்றம், வால் சன்னம், உருட்டு வாலில் வால் அடக்கத்தில் நல்லா தெளிவாக இருக்கக்கூடிய கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 29,500ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம்.